இந்த யுத்தத்தை வந்து ஏன் மறுமை நாளோட சேர்க்கிறோம்டா, இங்க ஒரு பெரிய இடியாப்ப சிக்கல் இருக்குது. என்ன இடியாப்ப சிக்கல் தெரியுமா? மக்கள் தரப்புல போராடுறதுல நல்லவங்களும் இருக்கிறாங்க. இப்ப சிரியா தரப்பு இருக்குன்னு வைங்களேன், அதுல ஷியாக்கள் வந்து போராடுறாங்க. மக்கள் தரப்பு இருக்கு பாருங்க, துர்க்கி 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 கலையை தலையிடுது, ஐஎஸ்ஐஎஸ் தலையிடுது. இவங்கெல்லாம் நல்ல ஆட்களா? அங்க பெரிய பிரச்சனை. விளங்குதா உங்களுக்கு? இப்ப உதாரணத்துக்கு நாங்க ஒரு படையா இருக்கிறோன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு நாங்க போய் ஃபைட் பண்றோம் ஒன்றுக்கு எதிராக. ஃபைட் பண்ற நேரம் எங்க படையில பத்து பேர் இருக்கிறான், பத்து படை, பத்துமே நல்லவன் இல்ல. நாங்க ஒரு எதிர் ஒரு கெட்டதுக்காக போராடுறோம், எங்கள்கிட்ட உள்ள பத்து படையும் சந்தேகம். அந்த மாதிரியான படைகள் தான் இதெல்லாம். இதுவரைக்கும் உலகத்தில் ஐஎஸ்ஐஎஸ் ஒண்ணுமே புரியல. யாருப்பா இந்த ஐஎஸ்ஐஎஸ்? நல்லவனா கெட்டவனா? கேள்விக்குறியா தான் இருக்குது. ஏன் கேள்விக்குறியா இருக்குது? இது அமெரிக்காவே வாசல திறந்த மாதிரி இருந்துச்சு. ஈராக் எப்படி ஐஎஸ்ஐஎஸ் உண்டாச்சு? ஈராக்கு யுத்தம் முடிய மூணரை லட்சம் பேரை கொண்டு போய் பெரிய ஜெயில அடைக்கிறான். அடைச்சா எப்படி வெளியே ஆகுறாங்க? ஜெயில உடைச்சி வெளியே பாயிறான். வெளியே பாஞ்சா எது இப்ப மாடர்ன் ஆயுதமோ நவீன ஆயுத களஞ்சியம் உண்டு ஜெயிலுக்கு பக்கத்திலே பெரிய ஒரு ஸ்டால் அமெரிக்காட எல்லா ஆயுதமும் இருக்குது, நவீன ரகமான ஆயுதம். இந்த மூணரை லட்சம் பேர் என்ன பண்றாங்க? ஜெயில இந்த உடைச்சிட்டு வந்த உடனே ஆயுத களஞ்சியம் உடைக்கிறாங்க. உடைச்சு அதுல உள்ள ஆயுதத்தை எல்லாம் எடுத்து ஈராக்கு வழியாக அப்படியே உள்ள நுழைஞ்சு சிரியாக்குள்ள போடுறாங்க. இப்ப என்ன பிரச்சனைண்டா, அமெரிக்கா இவ்வளவு கூமுட்டையா? வெலிக்கடை ஜெயில இருந்தே பாயலாம் இருக்குது, போகம்பர்ல இருந்தே பாயலாம் இருக்குது. மூணரை லட்சம் பேரை ஈராக்கில் அடக்கி வச்சு ஜெயில இருந்து பாய்ந்தார்களாம். பாஞ்சா சரி சரி ஜெயில உடைச்சுட்டான்னு வைங்களேன், அவன்கிட்ட உள்ள அந்த மாதிரி பிரிசன் எல்லாம் உடைச்சிட்டான். உடைச்சா இங்க இருந்து போய் ஆயுத களஞ்சியத்துல கை வைக்க காட்டியும் இவன் எங்க பார்த்தான்? மேல பார்த்தானா? அப்ப நான் சொல்லல அமெரிக்கா உருவாக்கின படைன்னு சொல்லல, அமெரிக்கா ஆயுதத்தை கொடுக்கும் வரைக்கும் பார்த்து கொண்டிருந்தான். ஏன் பார்த்தான் தெரியுமா? அவன் வேலையே ஆயுதத்தை கையில கொடுத்த நீங்க நீங்க சண்டை பிடிப்பீங்க, ஃபைனலி நான் வருவேன் சமாதானம் சொல்லி ஒரு அடி அடிச்சு எல்லாத்தையும் முடிச்சிருவேன். விளங்குதா? இதான் வேலை. அதனால ஐஎஸ்ஐஎஸ் ஆயுதம் கிடைத்தது உலகத்துல பெரிய சந்தேகம். நவீன ரகமான ஆயுதம் கொஞ்சம் நெஞ்ச இல்ல, அவ்வளவு ஒட்டச்சு சாம்பலாக்கி அந்த ஆயுதங்களை தூக்கி கொண்டுதான் சிரியாவுக்குள்ள நுழைகிறாங்க. அப்ப